மூணு குழந்தைங்க, விவசாய வேலை பார்க்குற கணவன், விளையிற காய்கறியை புரோக்கர்கிட்ட கொடுத்துட்டு அவன் கொடுக்குற சொற்ப காசுல குடும்பத்தை நடத்த முடியாம மாற்று வழி யோசிச்சதனுடைய விளைவு தான் இந்த அம்மா கே கே நகர் வரைக்கும் கடந்து வந்து காய்கறி வித்துட்டு இருக்கு. பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல பெரிய பெரிய கடைகள்ல வாங்கின உயர்குடி மக்கள் எல்லாம் எழுந்தடிச்சு ஓடி வந்து இவங்க கிட்ட வாங்குறாங்க. அதுக்கு காரணம் இவங்க அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குற காய்கறிகள். காரணம் என்னன்னா, விளையிற இடத்துல இருந்தே இவங்க வாங்கிட்டு வந்து இவங்க வயல்வெளியில விளையிறத வாங்கிட்டு எடுத்துட்டு வந்து இவங்க குறைஞ்ச விலைக்கு கொடுக்கறது தான் இவங்களுடைய பெரிய ஸ்பெஷாலிட்டியே. இவங்ககிட்ட வாங்கிட்டு வர கஸ்டமர் எல்லாம் இவங்ககிட்ட ரொம்ப உரிமையா பழகுறாங்க. இந்த அம்மாவும் அவங்க கிட்ட உரிமையா பழகுது. ரொம்ப மண்வாசனையா இருக்கிற இந்த பெண்மணிக்கு சரியா பேசக்கூட வரல. எல்லாரையும் உரிமையில தான் பேசுது, வா போ அப்படின்னு தான் பேசுது. ஆனா இந்த அம்மா மேல எல்லாருக்கும் உசுறு. அதுக்கு காரணம் கரெக்டான எடை, சுத்தமான காய்கறி, ஃப்ரெஷ்ஷான காய்கறி. அதான் இவங்களுடைய பெரிய தன்மை. இவங்ககிட்ட காய்கறி வாங்க வரவங்க எல்லாருமே இந்த அம்மாவுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்கிறது தான் இதுல ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். எப்போதுமே வேலை வேலைன்னு தெரிஞ்சிட்டு இருக்கிற இந்த அம்மா பசியை மறந்து தான் வியாபாரம் பண்ணுது. வரவங்கெல்லாம் உரிமையோட கடிஞ்சிக்கிறாங்க. ஏம்மா சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாதா, இந்த டிஃபனு இந்த சாப்பாடு அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எப்போதும் சிரிச்ச கலையா வியாபாரம் பண்ற இந்த அம்மாவுடைய வெள்ளேந்தியான மனசை பார்த்து எல்லாருமே வாஞ்சையா பழகுறாங்க. இந்த வருமானம் போதுமானதா இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த அம்மா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏதோ போதண்ணா, எனக்கு பெருசா லாபம்லாம் வேண்டாம், பெருசா ஆசையும் கிடையாது, என் பிள்ளைங்களை படிக்க வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறது தான் இந்த அம்மாவுடைய நியாயமான ஆசையா இருக்குது. வாங்க நேயர்களே, நேரடியா அவங்களையே போய் சந்திப்போம்.
என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் ஜோதினா.
சொந்த ஊரு?
சொந்த ஊர் அம்மா ஊரு சொல்றியா இல்ல சொந்த ஊர் ஆயிரம் ஊரு சொல்றியா?
பிறந்த பிறந்த ஊர் பிறந்த ஊர்
சொந்த ஊரா? பிறந்த ஊர் தானே? பிறந்த ஊர் வந்து வெங்கடாஜபுரம்.
எங்க இது? எந்த மாவட்டம் அது?
அந்த மாவட்டம் எனக்கு தெரியாது. இது திருவள்ளூர் மாவட்டம். அது வந்து ஆந்திரா அந்த பக்கம்.
ஆ. ஓ,
அந்த பக்கம் வந்து ஆரம்பக்கம்.
எத்தனை வருஷமா இந்த இந்த வியாபாரம் பண்றீங்க?
இது நாலு வருஷமா வியாபாரம் பண்றேன். நாலு வருஷம்.
நீங்க கல்யாணம் பண்ணி நினைச்சப்ப, கல்யாணம் பண்ணப்ப நினைச்சீங்களா அந்த மாதிரி காய்கறி விற்போன்னு?
நான் நினைக்கல இதெல்லாம்.
நான் நினைச்சே பார்த்தது கிடையாது.
எப்படி இந்த வியாபாரத்துக்கு வந்தீங்க?
எங்க ஊர்ல வந்து காய்கறி வியாபாரம்னா கிராமத்து காய்கறி.
ம் ம். எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு மூணு பசங்க.
இங்க எத்தனை வருஷமா கடை போட்டிருக்கீங்க இந்த இடத்துல?
நான் இங்க கடை போட்டதே நாலு வருஷம் ஆகுது.
ஓ, இப்ப நிறைய பேர் காய்கறி உங்ககிட்ட வாங்க வராங்க இல்லையா?
ஆமா
யாருமே நீங்க உங்க வந்து ஒண்ணு- உங்களை ஒரு வியாபாரியாவும் அவங்க ஒரு கஸ்டமராகவும் பாக்குறதே இல்லை. தான் குடும்பத்துல ஒரு ஆளா தான் உங்களை பாக்குறாங்க.
ஆமா,
அந்த அந்த ஒரு பாசத்தை நீங்க கொடுத்துருக்கீங்க. நினைச்சு பாத்தீங்களா?
அதெல்லாம் நினைச்சு பார்ப்பேன். ஏன்னா வந்து ரொம்ப க்ளோஸா பழப்பாங்க அவங்க எல்லாரும்.
ம்
நல்லா பேசுவாங்க. சாப்பாடு எடுத்து வந்து கொடுப்பாங்க.
ம்.
இந்த இடத்த லைன்னு சொல்ல தெரியல. நானு சாப்பாடுலாம் அந்த டைமுக்கு நான் சாப்பிட முடியாது. காலையில மத்தியான டைம் தான் சாப்பிடுவேன் நான்.
இந்த வருமானம் உங்களுக்கு போதுமானதா இருக்கா?
ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது.
ஆ
பொருள் வித்ததுக்கு மொத்தம் வித்துச்சுன்னா வரும். பொருள் விற்கலைன்னா யாரு கேட்டா அதை நாளைக்கு தான் விற்பேன் நான்.
ஆ.
மறுநாள்
ஓ ஓ. இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தீங்க?
விவசாயம் தான்.
அப்படியா? இந்த தொழில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை வாழ்க்கையோட நிர்பந்தத்துக்காகவும் வருமானத்துக்காகவும் செய்றீங்களா?
இதுவும் ரொம்ப பிடிச்சிக்குது. ஏன்னா ஜாலியாக பேசுறதுக்கு அவங்களும் வந்து ஜாலியாக பேசுவாங்க.
ஆ.
ரொம்ப பிடிச்சிக்குது.
வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
வீட்டுக்காரரு விவசாயம் பண்றாரு.
ஆ ஆ. அவர் வருமானம் பத்தாதுதானே நீங்க இந்த Business பண்றீங்க? ஆ ஆ
ரொம்ப ஆசைப்படக்கூடாது.
ஆ.
இது போதும்.
உ- உங்ககிட்ட காய்கறி வாங்குற கஸ்டமர்லாம் என்ன சொல்றாங்க?
பொருள் நல்லா இருக்குதுன்னு தரமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. வேற எதுவும் இது கிராமத்து காய்ங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. நிறைய பேர் வேலை கிடைக்கல, எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல, ஏழ்மையா கிடக்குறேன்னு சொல்றவங்களுக்கு நீங்க ஒரு மிக சிறந்த ஒரு உதாரணம். அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கள நான் சொல்றது எனக்கு தெரியாதுன்னா அதை பத்தி எனக்கு தெரியாது.
ஆ. இந்த காய்கறிகள்லாம் எங்கேருந்து கொண்டு வருவீங்க?
அண்ணா என்னண்ணா நீ? நான் சிவாபுரி முருகர் கோயிலேருந்து எடுத்துன்னு வரேன்.
ஓ ஓ, மொத்த ஸ்டாக்கும் அங்கேருந்து தான் வருதா?
மொத்தமா கோயம்பேட்டுல பாதி வரும், கிராமத்துல இருந்து பாதி வரும்.
கோயம்பேடுல நீங்க வாங்க. ஓ ஓ, இப்போ நீங்க டைரக்ட்ல கிராமத்துலேருந்து கொள்முதல் பண்ணி இங்க கொண்டு வரீங்களோ?
ஆமா.